இங்கிலீஷ் மெடிசன்ஸில் பெரிய பெரிய டிசீஸ்ன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்துறது எல்லாமே இந்திய மருத்துவ முறையில் ஒரு அறிகுறின்னு தான் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்ப முடியல இல்லையா? இன்னைக்கு அதை பற்றி நம்ம விரிவான இதில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் நான் உங்கள் சுவாசி நேச்சுரல் ஹாஸ்பிட்டலோட டாக்டர் சுபாஷினி. என்ன மேடம் சொல்கிறீங்க, பெரிய பெரிய டிசீஸ்லாம் இந்திய மருத்துவ முறையில் வெறும் அறிகுறி தானா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு புரியுது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் நானும் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வாங்க பொறுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். இங்கிலீஷ் மெடிசன்ஸில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம நிறைய டிசீஸ்க்கு இப்போ ம மருந்து எடுத்துகிட்டு தான் இருக்கோம். யாரை கேட்டாலும் எனக்கு இது இருக்குது அது இருக்குன்னு கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. முன்னாடி முன்னாடி இருந்தப்போ இதெல்லாம் வந்து ஒரு டிசீஸே கிடையாது அப்படின்ட்டு சொல்லிட்டு வாழ்ந்த நம்மளோட முன்னோர்கள் தான் இப்போ நம்ம வந்து நம்ம இதெல்லாம் ஒரு டிசீஸ்ன்னு சொல்லிட்டு மருந்து எடுக்கிற நிலைமைக்கு நம்மளுமே வந்திருக்கோம். முன்னாடிலாம் வந்து ஒரு சுகரோ ஒரு பிபிலோ அதெல்லாம் கேள்விப்படுறதே அரிதாக இருந்துச்சு. அப்படியே இருந்தாலும் ஒரு நாட்டு முறை, அதாவது நாட்டு வைத்திய முறைன்னு சொல்லுவோம், இல்லை இந்திய வைத்திய முறைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மருத்துவ முறைகளை அணுகி தான் அதுக்கு ஒரு சிகிச்சை எடுத்து அதை சரி பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய ஹ ஹைப்பாவோ இல்லை பெரிய வந்து ஒரு பயமுத்துற விஷயமாவோ அது யாருமே வந்து எடுத்துக்கல. ஆனால் இப்போ இருக்க கண்டிஷனை பார்த்தீங்கன்னா, ஐயோ எனக்கு இது வந்துருச்சு, நான் உடனே போய் டேப்லெட் எடுத்து சரி பண்ணணும், ஐயோ எனக்கு அது வந்துருச்சு அப்படின்ட்டு ஒரு பெரிய விஷயம், சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம வந்து ரொம்ப பெருசாக ஆக்கிக்கிறோம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு சாதாரணமாக ஒரு ஜுரம் வருது, சரிங்களா? ஒரு ஜுரம் வருது அப்படின்னா அது ஒரு நா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதுக்கு வந்து பாடிக்கு வந்து டைம் கொடுக்கும். ஜுரம் அப்படின்னா என்ன, பாடி வந்து ஓகே நான் சரியா இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது, நான் வந்து சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கான மெக்கானிசம் தான் இது அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஃபீவர். ஆனால் நம்ம அதுக்கு டைம் கொடுக்குறோமா? கொடுக்கறதே கிடையாது. ஃபீவர் வந்துருச்சா, ஐயோ இவ்வளோ டிகிரி இருக்கா, உடனே போ, ஒரு பேராசிட்டமால் எடு, ஒரு இன்ஜெக்ஷனை போடு, சரி பண்ணிட்டு வந்து படுத்தாதான் நமக்கு தூக்கமே வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிசீஸ்க்குமே இப்போ வந்து நம்ம பயப்படுற கண்டிஷன் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு ஹைப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஓ எனக்கு இது வந்துருச்சு, ஓ எனக்கு அது வந்துருச்சு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் நிறைய டிசீஸ் இருக்குது. இங்கிலீஷ் மருத்துவ முறைகள்ல அது எல்லாமே ஒரு பெரிய வியாதிகளாக வந்து கன்சிடர் பண்ணப்படுறது. இந்திய மருத்துவ முறையில் வெறும் அறிகுறியாக மட்டும்தான் இருக்குது. எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பிபி எல்லாருக்கும் தெரியும். நூறு சதவீதம் பீப்புளில் இப்போ தொண்ணூறு சதவீதம் யாரை கேட்டாலும் ஆமாங்க எனக்கு பிபி இருக்குது, மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே சொல்கிறீங்க. ஆனால் பிபி நிஜமாலுமே ஒரு வியாதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு அறிகுறி தான். அதாவது ஒரு இதயத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது, நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிகுறிக்கு தான் வந்து பிளட் ப்ரெஷர் வந்து ஒரு அறிகுறியாக எடுத்துகிட்டு இருக்கோம். அது பிபின்றது வந்து ஒரு நாளடைவில் வரப்போகக்கூடிய ஒரு இதய நோய்க்கான அறிகுறி மட்டுமே தானே தவிர அது ஒரு வியாதி கிடையாது. ஆனால் இப்போ எப்படி அது போற்றே ஆயிடுச்சு அப்படின்னா, பிபி தான் ஒரு டிசீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு போற்றே ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கு வந்து நம்ம தனியாக மருந்துமே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது ஒரு அறிகுறியாக ட்ரீட் பண்ணால் மட்டும்தான் நாளடைவில் வரப்போகிற அந்த இதய நோயை வந்து நம்மளால தவிர்க்க முடியும். ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒன்று வந்து டிஸ்டர்ப் ஆகினா அது வந்து நமக்கு ஒரு பாடியில் வந்து இண்டிகேஷனாக வந்து அது தெரியுது. அப்போ அந்த இண்டிகேஷனை நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இது எதனால வரப்போகுது, எதனால வந்திருக்கு, இல்லை இது வந்ததுக்கான காரணம் என்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் சரி பண்ணுமே தவிர அதை சும்மா வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுன்றது வந்து சப்சைட் பண்ணி வைக்கிறதுன்றது நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பிபி மட்டும் கிடையாது. இப்போ நம்ம அடுத்து நான் சொன்ன மாதிரி ஜுரமுமே வந்து வந்து இப்போ பாடியில் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபாரின் வந்து உள்ளே வந்திருக்கு அப்படின்றது தான் வந்து நம்ம இங்கிலீஷில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு வைரஸோ ஒரு பாக்டீரியாவோ ஏதோ ஒன்று எஃபெக்ட் ஆயிருக்கு, அது வந்து பாடி வெளியில் தள்ளுறதுக்கு இன்ஃப மெக்கானிசம் அப்படின்றது இங்கிலீஷ் மெடிசன்லுமே சொன்னாலும் கூட அதுக்கான டைம் நம்ம கொடுக்கறது கிடையாது. கொடுத்தா தானே அது வந்து அது பாடி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து சரி பண்ண முடியும். ஆனால் ஜுரம் அப்படின்றது நிஜமாக எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையால தான் வருது அப்படின்றது இந்திய மருத்துவ முறையில எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அதை தான் நம்ம சரி பண்ணுமே தவிர ஜுரத்தை சரி பண்ணக்கூடாது. ஜுரம் எதனால வந்திருக்குன்னு பார்த்துட்டு அந்த மூலக்கூறை தான் நம்ம வந்து சரி பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம அசிடிட்டின்னு சொல்றோம். அதே மாதிரி கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்னே இப்போ வந்துருச்சு, அது டிசீஸாகவே மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ரொம்ப வந்து சின்ன மாதிரியான விஷயம். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், உடனே போயிட்டு ஒரு டானிக் எடுக்கிறது, இல்லை ஒரு டேப்லெட்டை போட்டு அதை அப்படியே சரி பண்ணிடணும். அப்போதைக்கு அந்த நெஞ்சு எரியக்கூடாது, வயிறு எரியக்கூடாது, அதை மட்டும் சரி பண்ணிட்டா போதும். ஆனால் ஏன் அந்த எரிச்சல் வருது, எதனால அந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம யாரும் கவனிக்கிறதே கிடையாது. அதை கவனித்து சரி பண்ணாதான் நாளடைவில் அந்த அசிடிட்டி வந்து வேற ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டாக, ஏன் ஈவன் கேன்சராக கூட மாறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நாளடைவில் அது வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை தான் பண்ணும். இதுதான் வந்து இந்த இங்கிலீஷ் மருத்துவ முறைக்கும் இந்திய மருத்துவ முறைக்கும் இருக்க வித்தியாசம். அந்த சிம்டமை மட்டும் ட்ரீட் பண்ணக்கூடாது எப்போவுமே. அந்த சிம்டம் எதனால் வந்திருக்கு அப்படின்ற அந்த ரூட் காஸ் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அந்த இந்திய மருத்துவ முறையோட, எதுவாக வேணா இருக்கட்டும், Ayurveda வாக இருக்கட்டும், Siddha வாக இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், நேச்சுரோபதியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரூட் காஸ் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணுறதை தான் வந்து ஒரு குறிக்கோளாக வச்சுட்டு அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? இது இதெல்லாம் ஓகே, சரி ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு டேப்லெட் சாப்பிட்றக்கூடிய இருந்தது அப்படின்னு பார்த்தா கூட தூக்கமின்மைக்கெலாம் இப்போ வந்து டேப்லெட் எடுத்து அதுக்கு அடிக்ட் ஆகி என்னால் டேப்லெட் எடுக்கலாம் தூக்கமே வராது அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் போகிறவங்களாம் இருக்காங்க. தூக்கம் வராதுக்கும் என்ன காரணன்றது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஃபேமிலியில் ஏதாச்சும் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை நேச்சுரலாகவே உங்களுக்கு பாடியில் வந்து நம்ம தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, வாத பித்த கஃபம் இம்பேலன்ஸ் என்ன ஆயிருக்கோ அதை பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு போகணும். இப்போ சொல்லக்கூடிய சொரியாசிஸ்ன்னு சொல்கிறோம், அது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அது நிஜமாலுமே ஆட்டோ இம்யூன் டிசார்டர் தானே, ஏன் அதை சரிப்படுத்த முடியல அப்படின்ட்டு கேட்கணும். ஏன்னா சொரியாசிஸ்ன்றது வந்து ஒரு தோலில் வந்து வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் தான், சரிங்களா? அந்த சேஞ்சஸ் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மருத்துவ முறையில் சொல்கிறது படி பார்த்தோன்னா ரத்தத்தில் வந்து அந்த டாக்ஸின்ஸ் லெவல் அதிகமாகும் போது தான் உங்களுக்கு வந்து அது ஸ்கின்ல வந்து வெளிப்படுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஏன் ஸ்கின்ல வெளிப்படுது அப்படின்னா, உள்ளே இருக்க அந்த டாக்ஸின்ஸ் வந்து ப்ராப்பராக ரிமூவ் ஆகலை, அது ரத்தத்தோட ரத்தமாக கலந்துருச்சு, அது வந்து ரிமூவ் பண்ண முடியாத லெவலில் இருக்கிறதுனால அது சொரியாசிஸாக மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு. அப்போது நம்ம அதை பியூரிஃபை பண்ணுறது மூலயமா சொரியாசிஸை வந்து கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி சில டைப் ஆஃப் சொரியாசிஸை நம்ம க்யூருமே பண்ணலாம், சரிங்களா? இப்போது அந்த ரூட் காஸ்ன்றதை ஏன் ஐடென்டிஃபை பண்ணாமல் விட்டுறாங்க அப்படின்றது தான் இதுக்கும் அதுக்கும் இருக்க மெயின் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் அதே மாதிரி தைராய்டு சொல்கிறோம். தைராய்டுலாம் வந்து ஒரு டிசீஸே கிடையாது, சரிங்களா? அது வந்து பாடியை மெயின்டைன் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு நேச்சுரலாக நமக்கு கொடுத்துருக்க அது ஒரு கிளாண்ட், தைராய்டு கிளாண்ட் வந்து நேச்சுரலாக ஹார்மோன் பேலன்ஸ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுது. ஸோ அப்போ அதில் வந்து இம்பேர்மெண்ட் ஆகுது அப்படின்னா நம்ம உடம்புல வேறு ஏதோ ஒரு இடத்துல வந்து ப்ராப்ளம் வருது. அந்த ப்ராப்ளமை தான் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ நான் இப்போ சொன்ன எல்லா லிஸ்ட் ஆஃப் டிசீஸ்லையுமே சிம்டமேட்டிக்கான டிசீஸ் தான். அது வந்து ஒரு டிசீஸே கிடையாது சொல்லப்போனால், அது சிம்டம்ஸ் தான். அது ஒரு அறிகுறியாக கன்சிடர் பண்ணி ட்ரீட் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த ஃபுல் வீடியோலையும் நான் சொல்ல வருது. இதில் மாதிரி நிறைய டிசீசஸ் இருக்குது. ஒபிசிட்டி இருக்குது, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பிபி இருக்குது, தைராய்டு இஷ்யூஸ் இருக்குது, ஏன் சில மென்ஸ்ட்ரல் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு சிம்டமேட்டிக்கான ஒரு இதுதான். இப்போ வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ்லாம் வருது, அதெல்லாம் வந்து ஒரு சிம்டம்ஸ் தான். எதோட சிம்டம்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணி தான் நம்ம வந்து டிசீஸை ட்ரீட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கிறப்போ சிம்டம்ஸை சிம்டம்ஸாக மட்டும்தான் பார்க்கணும், அதை ஹைப் பண்ணி ஒரு டிசீஸாக கொண்டு போக வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட இது. இதை நம்ம ஹைப் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மென்டல் டிஸ்டர்ப் ஆகி அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் நம்மளே அதை வந்து டிசீஸாக பெருசாக உருவாக்கி விட்டுறோன்றது தான் நான் சொல்ல வரேன். அண்ட் நீங்கள் வந்து என்ன மாதிரியான டிசீஸ் இருந்தாலுமே வந்து சுவாசி நேச்சுரல் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட பிரான்ச்சஸ் வந்து மதுரையிலையும் இருக்குது, அதே மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னா மூணு பிரான்ச்சஸ் இருக்குது, ஆலந்தூர், மடிப்பாக்கம், அண்ணா நகர். இந்த பிரான்ச்சஸ்லையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்ன விதமான டிசீஸ் இருந்தாலும் இந்த மூலக்கூறுகளை அறிஞ்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து சிம்டமேட்டிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் இங்கே நம்மக்கிட்ட இல்லை, எல்லாத்துக்குமே ரூட் காஸ் ஐடென்டிஃபை பண்ணி தான் நம்ம இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆன்லைன்லேயே கன்சல்ட் பண்ணி ஆன்லைன்லேயே பண்ணிக்க முடியுமான்னு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆன்லைன் கன்சல்டிங் ட்ரை பண்ணுறது மூலிமா ஆன்லைன்லேயே உங்களுக்கு அந்த ரூட் காஸ் கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கணுமோ அதையுமே உங்கள் டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க.